லக்னோ அணிக்கு எதிரான இன்றைய போட்டியில் சிஎஸ்கே அணியில் புதிதாக களமிறங்கும் முக்கிய வீரர். கூடுதலாக பிளேயிங் லெவனிலும் இன்று மூன்று அதிரடி மாற்றங்கள். எதிர்பாராத பயங்கர ட்விஸ்ட் கொடுத்த தல தோனி. அதாவது நடப்பாண்டு ஐபிஎல் சீசனில் இதுவரையிலும் சிஎஸ்கே அணியின் பெர்ஃபார்மன்ஸ் என்பது மோசமாகத்தான் இருந்து வருகிறது. இந்த சீசனில் இதுவரை ஆறு போட்டிகளில் விளையாடி ஐந்து போட்டிகளில் தோல்வியடைந்துள்ளது சிஎஸ்கே அணி. இதனால் இன்று நடைபெறும் சிஎஸ்கே மற்றும் லக்னோ அணிகளுக்கு எதிரான போட்டி என்பது சிஎஸ்கே அணிக்கு வாழ்வா சாவா போட்டி என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த போட்டி மட்டுமில்லங்க, இனி வரும் அனைத்து போட்டியிலுமே சிஎஸ்கே அணிக்கு வாழ்வா சாவா போட்டிகளாகத்தான் இருக்கப் போகிறது. அதற்கு காரணம், இனிமேல் ஏதேனும் ஒரு போட்டியில் தோற்றால் கூட சிஎஸ்கே அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பு என்பது மொத்தமாக காணாமல் போய்விடும். ஆகவே எப்படியாவது இன்றைய போட்டியில் வெற்றி பெறுவதற்கு சிஎஸ்கே அணி பல திட்டங்களை வகுத்து வருகிறது. அதிலும் குறிப்பாக பிளே ஆஃப் போகுவதற்கு சிஎஸ்கே அணி வெற்றி பெற வேண்டுமோ இல்லையோ, கண்டிப்பாக இந்த சீசனை ஓரளவுக்கு சிறப்பாக முடித்தால்தான் அடுத்த சீசனிலாவது சிஎஸ்கே அணியால் சிறப்பாக செயல்பட முடியும். ஆகவே சிஎஸ்கே அணியை கட்டமைப்பதற்கு கண்டிப்பாக இந்த சீசனில் இன்னும் ஒரு சில குறிப்பிட்ட வெற்றிகள் சிஎஸ்கே அணிக்கு தேவைப்படுகிறது. அதிலும் தல தோனி கேப்டனாக பதவியேற்ற பிறகு சிஎஸ்கே அணி மீது எதிர்பார்ப்பு என்பது ரசிகர்கள் மத்தியில் அதிகரித்துள்ளது. ஆகவே அதையும் பூர்த்தி செய்ய வேண்டிய கட்டாயத்தில் சிஎஸ்கே நிர்வாகம் இருக்கிறது. மேலும் இப்படி இந்த சீசனில் இனிமேல் சிஎஸ்கே அணிக்கு நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் நடக்க வேண்டுமென்றால் கண்டிப்பாக இப்போது உள்ள வீரர்களை வைத்துக்கொண்டு அதை சாத்தியப்படுத்த முடியாது. ஆகவே கண்டிப்பாக புதிய வீரர்களை அணிக்குள் இணைப்பதற்கு சிஎஸ்கே அணி இப்போது சில புதிய முயற்சிகளையும் செய்து வருகிறது. அதாங்க, ஒன்று மிட் சீசன் டிரான்ஸ்ஃபர் மூலமாக மற்ற அணிகளிலிருந்து ஒரு சில வீரர்களை சிஎஸ்கே அணிக்குள் கொண்டு வரலாம். மற்றொன்று, அணியில் உள்ள வீரர்களுக்கு ஏதேனும் காயம் என்று சொல்லி அவர்களுக்கு பதிலாக ரீப்ளேஸ்மெண்ட் என்ற முறையை பயன்படுத்தி வேறு ஒரு புதிய வீரரை அணிக்குள் இணைத்து கொள்ளலாம். இதுதான் இப்போது சிஎஸ்கே அணிக்கு இருக்கும் இரண்டு வாய்ப்புகள். அதில் முதலாவது வாய்ப்பில், அதாவது மிட் சீசன் டிரான்ஸ்ஃபரில் நடராஜனை சிஎஸ்கே அணிக்குள் கொண்டு வருவதற்கு சிஎஸ்கே அணி கிட்டத்தட்ட தொண்ணூத்தைந்து சதவீதம் பேச்சுவார்த்தையை முடித்துவிட்டதாம். ஆகவே மிட் சீசன் டிரான்ஸ்ஃபர் மூலமாக சிஎஸ்கே அணிக்குள் நடராஜன் வருவது ஏறக்குறைய உறுதியாகிவிட்டது. அடுத்ததாக சிஎஸ்கே அணிக்குள் இருக்கும் ஏதேனும் ஒரு வீரருக்கு காயம் ஏற்பட்டதன் மூலமாக அவரை ரீப்ளேஸ்மெண்ட் செய்வதும் இப்போது சிஎஸ்கே அணிக்கு எளிதான விஷயம்தான். ஏனென்றால் அந்த இடத்தில் ஏற்கனவே ருத்ராஜ் இருக்கிறார். இவர் இப்போது அணியை விட்டு வெளியேற இருப்பதால் இவருக்கு பதிலாக ரீப்ளேஸ்மெண்டாக நியூசிலாந்து அணியின் நட்சத்திர வீரர் கேன் வில்லியம்சன் அல்லது ஜானி பேர்ஸ்டோ போன்றவர்களிடம் சிஎஸ்கே நிர்வாகம் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறது. குறிப்பாக தல தோனியே தொலைபேசியில் நேரடியாக அவர்களிடம் பேசியிருக்கிறாராம். அதற்கு கேன் வில்லியம்சனும் ஜானி பேர்ஸ்டோவும் கண்டிப்பாக சிஎஸ்கே அணியில் இணைவதற்கு சம்மதம் தெரிவித்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஆகையால் இன்றைய போட்டியிலேயே கண்டிப்பாக சிஎஸ்கே பிளேயிங் லெவனில் சில சர்ப்ரைஸான மாற்றங்கள் இருக்கும் என்றே எதிர்பார்க்கலாங்க.
சரி, நீங்கள் சொல்லுங்கள், சிஎஸ்கே அணியின் பிளேயிங் லெவனில் புதிய வீரர்களை கொண்டு வருவது அவசியம்தானா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.